வணக்கம் நண்பர்களே. ஓய்வூதிய திட்டத்தை தேர்ந்தெடுப்பது என்பது உங்கள் எதிர்கால நிதி பாதுகாப்பிற்கு மிக முக்கியமான ஒரு முடிவு. தேசிய ஓய்வூதியத் திட்டம் NPS மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதியத் திட்டம் UPS ஆகிய இரண்டும் அரசு ஊழியர்களுக்கு உள்ள முக்கிய விருப்பங்கள். ஆனால் அவை இரண்டிற்கும் இடையே பெரிய வேறுபாடுகள் உள்ளன. தேசிய ஓய்வூதியத் திட்டம் NPS இது சந்தை சார்ந்த முதலீடு. இதில் நீங்கள் மற்றும் உங்கள் நிறுவனம் பங்களிக்கும் பணம் பங்குச் சந்தை மற்றும் கடன் பத்திரங்கள் போன்ற முதலீடுகளில் முதலீடு செய்யப்படும். இதனால் உங்கள் ஓய்வூதிய நிதியானது சந்தையின் செயல்பாட்டை பொறுத்து அதிகரிக்கும் அல்லது குறையும். இதில் அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் சந்தை அபாயங்களும் உண்டு. ஒருங்கிணைந்த ஓய்வூதியத் திட்டம் UPS இது மத்திய அரசு ஊழியர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு புதிய திட்டம். இது ஒரு உறுதியான ஓய்வூதியத் திட்டம். இதில் உங்கள் பென்ஷன் தொகை சந்தையின் நிலையை பொறுத்து மாறாது. மாறாக நீங்கள் 25 ஆண்டுகள் பணிபுரிந்திருந்தால் உங்கள் கடைசி சம்பளத்தில் 50% உங்களுக்கு ஓய்வூதியமாக உறுதியாக கிடைக்கும். குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு ரூபாய் 10,000 குறைந்தபட்ச ஓய்வூதியமும் உண்டு. இப்போது நாம் இந்த இரண்டு திட்டங்களுக்கும் உள்ள முக்கிய வேறுபாடுகளை பார்ப்போம். வருமானம். NPSல் சந்தை வளர்ச்சியை பொறுத்து வருமானம் கிடைக்கும். UPSல் உறுதியான நிலையான வருமானம் கிடைக்கும். அபாயம். NPSல் சந்தை அபாயம் உண்டு. UPSல் அபாயம் இல்லை, பாதுகாப்பு அதிகம். பங்களிப்பு. NPSல் ஊழியர் மற்றும் நிறுவனத்தின் பங்களிப்பு உண்டு. UPSல் ஊழியர் மற்றும் நிறுவனத்தின் பங்களிப்புடன் ஓய்வூதிய நிதியை உறுதி செய்ய அரசு கூடுதலாக பங்களிக்கிறது. குடும்ப ஓய்வூதியம். UPSல் ஓய்வூதியதாரர் இறந்தால் அவரது குடும்பத்துக்கு 60% ஓய்வூதியம் கிடைக்கும். சுருக்கமாக, நீங்கள் அதிக வருமானம் மற்றும் ரிஸ்க் எடுக்க தயாராக இருந்தால் NPS, பாதுகாப்பான மற்றும் உறுதியான வருமானம் வேண்டுமென்றால் UPS. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.